T-shirt இது எல்லாமே ஹண்ட்ரட் தான். இது எல்லாமே.
இதெல்லாமே நூறுரூபாவா?
ஆமாம், இது எது வேணால் எடுத்துக்கலாம், ஹண்ட்ரட் தான்.
ஓஹோ, இதெல்லாம் நூறுரூபாவா?
இதெல்லாம் பாருங்க. ஆமாம் ப்ரோ, நூறுரூபா தான் ப்ரோ இது எல்லாமே. பாருங்க, நீங்கள் காலர் கூட எடுத்துக்கலாம்.
நூறுரூபா மாதிரி இல்லையே ப்ரோ.
இந்த கலர் ஷோ இது பார்த்தீங்கன்னா இருக்கும்.
காலர் காலர் டிஷர்ட் நூறுரூபாவா?
ஆமாம், இது எல்லாமே ஒயிட் கலர். இது எல்லாமே இது எல்லாமே டூ ஹண்ட்ரட் தான்.
ஒயிட்டா? இதெல்லாம் டூ ஹண்ட்ரடா?
ஆமாம், இதை பாருங்க, இது full hand, full ஹேண்டோ டூ ஹண்ட்ரட் தான்.
ஒயிட் டிஷர்ட்ஸ். ஓகே. ஓ, full hand அது பிளைனா ப்ரோ? இது ஃபுல்லா? ஓகே, இது பிரிண்ட் பிரிண்ட் வருது.
ஆமாம், பிளைன் பிரிண்டட் வரும்.
ஓகே, நல்லா இருக்கு.
இந்த பிரிண்டட்லாம் பாருங்க, யூனிக்காக இருக்கும் இந்த பிரிண்டட்.
இந்த பிராண்டட் டேஸ்ட்ல இருக்கு பாருங்க. இதெல்லாம் பிராண்டட் டேஸ்ட்ல இருக்கு.
இதை பாருங்க, இது எல்லாமே த்ரீ ஃபிஃப்டி ஷர்ட் இருந்தது. இப்போ ஆமாம், இப்போ நம்ம எல்லாமே இதை வந்து டூ ஃபிஃப்டி கொடுக்குறோம்.
ஓகே, இது ஃபுல்லா த்ரீ ஃபிஃப்டி ஷர்ட்ஸா? ஓகே
கலெக்ஷன் மட்டும் பாருங்க, ஒரு ஷர்ட் எடுத்தாலே டூ ஃபிஃப்டி தான்.
ஓகே. ஓ, இதெல்லாம் டூ ஃபிஃப்டி தானா?
ஆமாம், இந்த மாதிரிலாம் பேட்டர்ன்லாம் பாருங்க.
ஃபுல்லா ஷர்ட்ஸ் தான் இது. இது பாருங்க, இந்த ஷாப்ல த்ரீ ஃபிஃப்டி வித்துட்டு இருக்காங்க இந்த ஷர்ட்ஸ். நம்ம சேனலுக்காக நீங்க கொடுக்குற சப்போர்ட்னால இந்த ஷர்ட்ஸ் வந்து ஃபிளாட்டா நம்மளுக்கு டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. சைஸ் வந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு.
டிசைனர் ஷர்ட் வந்திருக்கு.
ஓகே.
இது எல்லாமே நீங்கள் வெளியே போயிருந்தாலே தௌசண்ட் மேலே தான் பர்ச்சேஸ் பண்ண முடியும். நம்ம ஷாப்லேயே வந்து எயிட் ஃபிஃப்டி போட்டிருந்தோம்.
ஓஹோ, வேற லெவல்ல இருக்கு.
இப்போ உங்கள் சேனல் நம்ம சேனலுக்கோசம் சிக்ஸ் ஃபிஃப்டி தரோம் ப்ரோ.
எயிட் ஃபிஃப்டியா? ஓ, சிக்ஸ் ஃபிஃப்டி தானா?
ஆமாம், இம்போர்ட்டன்ட் கலெக்ஷன் தான் இது எல்லாமே.
ஓகே, இம்போர்ட்டட் ஷர்ட்ஸா?
ஃபேப்ரிக் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இது எல்லாமே.
ஓகே,
இது வந்து நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா இப்போதைக்கு டூ ப்ளஸ் ஒன் கொடுக்குறோம் ப்ரோ.
டூ பிளஸ் ஒன்.
யாருமே கொடுக்காத நம்ம பண்ண போகிறோம். இப்போ
ஓ, செம்மையா இருக்குங்க ஃபேப்ரிக்கு.
ரெண்டு எடுத்தீங்கன்னா தௌசண்ட் ப்ரோ. ஒரு ஷர்ட்டு ஃப்ரீயாக எடுத்துக்கலாம் பாருங்க.
ஓ, ரெண்டு ஷர்ட் தௌசண்ட் ருபீஸ், ஒரு ஷர்ட் ஃப்ரீ.
தௌசண்ட். ஆமாம், ஃப்ரீ ஃப்ரீ. ஆமாம், மூணு ஷர்ட் எடுத்துக்கலாம், மூணு ஷர்ட் எடுத்துக்கலாம் ஆயிரம் ரூபாய்க்கு.
அப்படின்னா மூணு ஷர்ட் எடுத்துக்கலாம் ஆயிரம் ரூபாய்க்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா வியாசர்பாடி. அங்க பாத்தீங்கன்னா stay out girls menswear அந்த ஷாப்ல தான் நம்ம வந்திருக்கோம். ஸோ லாஸ்ட் டைம் ஒரு டூ வீக்ஸ் முன்னாடி ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம். காம்போ ஆஃபர்ஸ் அதெல்லாம் கொடுத்தாங்க. நல்ல ரெஸ்பான்ஸ், நிறைய பேர் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்க. நல்ல ஒரு நல்ல ஃபீட்பேக் அப்படின்னு சொல்லலாம். இங்க வந்து ஸ்டே அவுட் கேர்ள்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ப்ரீமியம் கிளாத் மட்டும் தான் இங்க வந்து சேல் பண்ணுவாங்க. ரொம்ப லோ குவாலிட்டியில இங்க இருக்கவே இருக்காது. ஏன்னா இங்க வந்து பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு தெரியும் அவ்வளோ சூப்பரா இருக்கும் இங்க. ஸோ இங்க ப்ரீமியம்ல நம்மளுக்கு அந்த ஆஃபர் வந்து கொடுத்தாங்க, காம்போ ஆஃபர், நல்ல ரெஸ்பான்ஸ். ஸோ இப்போ பொங்கல் வருதுல, அதனால நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இம்போர்ட்டட் கலெக்ஷன்ஸ் நிறைய வந்திருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா இம்போர்ட்டட் ப்ரீமியம் கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நீங்க வெளியே ஒரு பெரிய பெரிய ஷோரூம்ல தான் பார்க்க முடியும். செலிபிரிட்டி கலெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் மினிமம் பாத்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட்ல இருந்து தான் உங்களுக்கு ஸ்டார்ட்டே ஆகும். ஒரு ஒரு குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி பிரைஸ் வந்து வேரி ஆகும். பட் இது பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பொங்கலுக்காக நம்ம சேனலுக்காக ஒரு சூப்பர் ஆஃபர் வந்து ஸ்டே அவுட் கேர்ள்ஸ்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஷர்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இம்போர்ட்டட் பிரீமியம் கலெக்ஷன் ஷர்ட்ஸ். இது வந்து நீங்க ரெண்டு ஷர்ட் எடுக்கிறீங்கன்னா ஒரு ஷர்ட் வந்து ஃப்ரீயா கொடுக்குறாங்க. ஃபார் தௌசண்ட் ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. ஸோ தௌசண்ட் ருபீஸ் வச்சு நீங்க ரெண்டு ஷர்ட் பை பண்ணீங்கன்னா ஒரு ஷர்ட் வந்து ஃப்ரீ. அதாவது மூணு ஷர்ட் வந்து நீங்க தௌசண்ட் ருபீஸ்க்கு எடுத்துக்கலாம். இந்த ஷர்ட்ஸ் வந்து தௌசண்ட் ருபீஸ்க்கு கிடைக்கவே கிடைக்காது. மூணு ஷர்ட் அடிச்சு சொல்லுவேன். ஸோ சீக்கிரமா வந்து இந்த ஆஃபர் வந்து கிராப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம காம்போ ஆஃபர் வந்து ஷர்ட் ஃபேண்ட் காம்போ வந்து செவன் ஹண்ட்ரட் அந்த காம்போ இருக்கு. நிறைய டிசைனர் ஷர்ட்ஸ் வந்து வந்திருக்கு. சூப்பரா இருக்கு குவாலிட்டி. அதே மாதிரி பொங்கலுக்கு வந்து எக்ஸ்க்ளூசிவா plain collections, branded plain shirts வந்து உங்களுக்கு வந்திருக்கு. அதுவும் உங்களுக்கு நான் வீடியோல காட்டுறேன். வேஸ்டிக்கு சூப்பரா இருக்கும். எல்லாமே ஆஃபர்ல தான் கொடுக்குறாங்க. ஏன்னா நீங்க கொடுத்த சப்போர்ட்னால இவங்க பொங்கலுக்கு வந்து கொஞ்சம் பல்கா பர்ச்சேஸ் பண்ணதுனால ரேட் வந்து ரொம்ப நல்ல ரேட்ல வந்திருக்கு. அதனால கஸ்டமருக்கு வந்து ஒரு ஆஃபர்ல கொடுக்குறாங்க. எல்லாமே ப்ரீமியம். இப்போ வீடியோல போயிட்டு கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் எல்லாமே டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ப்ரோ, நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
எஸ் ப்ரோ, நல்லா இருக்கேன். சொல்லுங்க ப்ரோ, உங்க கடை நேம் சொல்லிட்டு உங்க கடையோட லொகேஷன் சொல்லிடுங்க.
என் கடை எங்கள் ஷாப் நேம் பார்த்தீங்கன்னா ஸ்டே அவுட் கேர்ள்ஸ் மென்ஸ்வேர்.
ஓகே
நம்ம நியர்பை வந்து ஜீவா ஸ்டேஷன் இருக்குது.
ஓகே
அப்புறம் வந்து வியாசர்பாடி மார்க்கெட் இது இருக்கு.
ஓகே. இது லேண்ட்மார்க். ஸோ அங்கேருந்து நியர்பை.
லேண்ட்மார்க்கு நீங்கள் இது பண்ணிக்கலாம். நியர்பைல வந்து நம்ம ஷாப் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே. இப்போ லாஸ்ட் டைம் வந்து நம்ம வீடியோ பண்ணியிருந்தோம், நீங்க காம்போ ஆஃபர்ஸ் நல்லா கொடுத்தீங்க, ஆஃபர்ஸ் நல்லா கொடுத்தீங்க.
ஆமாம் ஆமாம் ப்ரோ.
ஸோ கஸ்டமர் சைட்ல இருந்து எப்படி ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்தது?
ஆ பரவாயில்ல ப்ரோ. கஸ்டமர் நிறைய பேர் நல்லா எப்படி நீங்கள் இந்த அளவுக்கு காம்பர் இது கொடுக்குறீங்க, ஆஃபர் கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க.
ஓகே
நம்மளால என்ன முடியுமோ, நம்ம ஷாப்பால் என்ன முடியுமோ அதை தான் நாங்கள் பண்ணியிருக்கோம்.
ஓகே
இன்னும் இருக்கு உங்களுக்கு பொங்கல் இருக்கும், இன்னும் நிறைய இருக்கு.
ஓகே
அது வரைக்கும் நீங்கள் வாங்க, ஒன்று ஒன்றா பார்க்கலாம் நம்ம.
ஓகே. ஸோ அப்போ பொங்கலுக்கு ஆஃபர்ஸ் இருக்கு.
இருக்கு, கண்டிப்பாக இருக்கு.
சரி, என்னென்ன ஆஃபர்ஸ் காட்டுறீங்களா?
ஓகே ப்ரோ. ப்ரோ இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃபர் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே த்ரீ ஃபிஃப்டி ஷர்ட் இருந்தது. இப்போ ஆமாம், இப்போ நம்ம எல்லாமே இதை வந்து டூ ஃபிஃப்டி கொடுக்குறோம்.
ஓகே, இது ஃபுல்லாக த்ரீ ஃபிஃப்டி ஷர்ட்ஸா? ஓகே
கலெக்ஷன் மட்டும் வரேன்.
ஓகே.
ஒரு ஷர்ட் எடுத்தாலே டூ ஃபிஃப்டி தான்.
ஓ, இதெல்லாம் டூ ஃபிஃப்டி தானா?
ஆமாம், எல்லாமே two L L M double X L வரைக்கும் இருக்குது.
ஓகே, என்னென்ன sizes bro இருக்கு? டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு. இது எல்லாமே டூ ஃபிஃப்டி ருபீஸ் தான். சிங்கிள் எடுத்தாவே டூ ஃபிஃப்டி தான்.
எல்லாமே டூ ஃபிஃப்டி தான்.
பாருங்களேன், நல்லா இருக்கு இதெல்லாம்.
நீங்கள் ஒன்று எடுத்தாலும் டூ ஃபிஃப்டி தான். எது எடுத்தாலும் நிறைய இருக்குது, சைஸஸும் நிறைய இருக்குது.
இந்த ஆஃபர் வந்து பொங்கல் வரைக்குமா ப்ரோ?
பொங்கல் வரைக்கும். ஆமாம் ப்ரோ, பொங்கல் வரைக்கும். உங்களுக்கு எது வேணா எது வேணா எடுக்கலாம் நீங்கள்.
ஸோ
எல்லாமே டூ ஃபிஃப்டி தான்.
பாருங்க, எல்லாமே இருக்கு.
இது
பிளைன் இருக்கு, பிரிண்ட் இருக்கு, செக்குடு இருக்கு.
செக்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஸோ எல்லாமே மிக்சிங்ல இது பாருங்க, செல்ஃப் டிசைன்ல வருது.
இந்த லாஸ்ட் இருக்கு.
இது எல்லாமே ஃபுல்லா ஷர்ட்ஸ் தான் இது. இது பாருங்க, ரொம்ப ப்ரீமியமா இருக்கு.
இந்த மாதிரிலாம் பேட்டர்ன்லாம் பாருங்க. இது எல்லாமே டூ ஃபிஃப்டி தான்.
ஸோ இந்த ஷாப்ல த்ரீ ஃபிஃப்டி வித்துட்டு இருக்காங்க இந்த ஷர்ட்ஸ். நம்ம சேனலுக்காக நீங்க கொடுக்குற சப்போர்ட்னால இந்த ஷர்ட்ஸ் வந்து ஃபிளாட்டா நம்மளுக்கு டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. சைஸ் வந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு. ஸோ இந்த ஆஃபர் வந்து பொங்கல் வரைக்கும் தான். பட் நீங்க சீக்கிரமா வந்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் நிறைய நீங்க எடுத்துக்கலாம். லேட் பண்ண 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 என்ன ஆகும்னா கலெக்ஷன்ஸ் கம்மியாயிடும். ஸோ எல்லாமே ப்ராப்பரா இருக்குங்க, சூப்பரா இருக்கு எல்லாமே. இதெல்லாம் பாருங்களேன், worth cloth touch and feel பண்ணி பாருங்க. இதெல்லாமே ஆஃபர்ல கொடுக்குற ஷர்ட்ஸ் கிடையாது.
இது எல்லாமே இதுவுமே எல்லாமே டூ ஃபிஃப்டி தான் ப்ரோ.
இதை பாருங்க, சூப்பரா இருக்கு. ரயானு செம்மையா இருக்கு, ரொம்ப சாஃப்டா இருக்கு எல்லாமே.
ஃபேப்ரிக் பாருங்க, இது எல்லாமே
இங்க பாருங்க, நான் காட்டுறேன் பாருங்க. இது எல்லாமே ஃபிளாட்டா நம்மளுக்கு டூ ஃபிஃப்டி ருபீஸ் தான் கொடுக்குறாங்க. ஸோ த்ரீ ஃபிஃப்டி வித்துட்டு இருக்காங்க. நீங்க வந்து குவாலிட்டி செக் பண்ணிட்டு வாங்குங்க. இது பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. Half hand, so half hand full hand எல்லாமே நம்மளுக்கு இங்க மிக்சிங்ல இருக்கும். ஸோ நிறைய இருக்கும், உங்களுக்கு எல்லாமே காட்ட முடியாது, ஏன்னா ஃபுல்லா ஷர்ட்ஸ் தான் இதெல்லாம். இதெல்லாம் டூ ஃபிஃப்டி தான், சான்ஸே கிடையாது.
எல்லாமே டூ ஃபிஃப்டி தான்.
நீங்களும் நிறைய கடையில வாங்கியிருப்பீங்க. பட் ஸ்டே அவுட் கேர்ள்ஸ் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ப்ரீமியமா இருக்கும். ஆஃபர் ஐட்டம்ஸ் இருக்காது. ப்ரீமியம் தான் நம்மளுக்கு ஆஃபர்ல கொடுப்பாங்க. மார்ஜின் கம்மியா இருக்கும். ஏன்னா இங்க கொஞ்சம் பல்கா குவான்டிட்டி எடுக்கிறதுனால அவங்களுக்கு ப்ரைசிங் டபுள் பேக்கெட்டு இதுவும் டூ ஃபிஃப்டி தான்.
டூ ஃபிஃப்டி தான்.
ஸோ ப்ரைசிங் கம்மியாகும். பல்கா எடுக்கிறதுனால அவங்களுக்கு ப்ரைசிங் வந்து கம்மியாகிறதுனால அது அப்படியே மக்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. நீங்க கொடுக்குற சப்போர்ட்னால எல்லாமே டூ ஃபிஃப்டி ருபீஸ் தான்.
டூ ஃபிஃப்டி தான் ப்ரோ.
ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்குங்க. ஃபுல்லாவே நீங்க எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
இது எல்லாமே டூ ஃபிஃப்டி தான். எது வேணால் எடுத்துக்கலாம்
நீங்க டைரக்டா கடைக்கு வந்து நீங்க பாருங்க, நான் உங்களுக்கு லைவாவே காட்டுறேன். நீங்க வந்து உங்களுக்கு எது பிடிக்குதோ பார்த்து நீங்க எடுத்துக்கோங்க. எல்லாமே டூ ஃபிஃப்டி ருபீஸ் தான். சைஸ் வந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு. இதெல்லாம் வர்த்துங்க. இதெல்லாம் டூ ஃபிஃப்டிக்கு சான்ஸே கிடையாது. எனக்கு தெரியும் இது ஃபோர் ஹண்ட்ரட் இருக்கும்.
ப்ரோ.
த்ரீ ஃபிஃப்டி விற்கிறாங்க.
இது யூஎஸ் பிராண்டே டூ ஃபிஃப்டி தான்.
இது பாருங்க, எல்லாம் பிராண்டடு. நீங்க வந்து செக் பண்ணி பாருங்க, சான்ஸே கிடையாது. கிளாத்லாம் வேற லெவல்ல இருக்கு. டூ ஃபிஃப்டி ருபீஸ் மாதிரி இருக்காது. நீங்க வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பி வரலாம். இந்த ஆஃபர் கிராப் பண்ணிக்கோங்க. பொங்கல் வரைக்கும் மட்டும்தான் two fifty rupees shirts.
Pongal இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஷர்ட் ஆஃபர் இது பண்ணியிருந்தோம். இப்போ T shirt அதேமாரி நிறைய பேர் இது பண்ணியிருக்காங்க.
Okay okay T shirt
T shirt இது எல்லாமே ஹண்ட்ரட் தான். இது எல்லாமே ஆமாம், இது எது வேணால் எடுத்துக்கலாம், ஹண்ட்ரட் தான்.
இதெல்லாமே நூறுரூபாவா? ஓஹோ, இதெல்லாம் நூறுரூபாவா?
இதெல்லாம் பாருங்க. ஆமாம் ப்ரோ, நூறுரூபா தான் ப்ரோ இதெல்லாமே. பாருங்க
நூறுரூபா மாதிரி இல்லையே ப்ரோ. ஓகே, இதுவும் தரமா கொடுக்குறாங்க ஆஃபர்ஸு. ஸோ டிஷர்ட் இதெல்லாம் நூறுரூபா, அது ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் தான்.
பாருங்க, நீங்கள் காலர் கூட எடுத்துக்கலாம். இந்த கலர் ஷோ இது பார்த்தீங்கன்னா அப்புறம் இருக்கும்.
காலர் காலர் டிஷர்ட் நூறுரூபாவா?
ஆமாம் ப்ரோ, இது பாருங்க, இதெல்லாமே ஃபைவ் ஃபிஃப்டி போட்டுருந்தது நம்ம ஷாப்பில்.
சான்ஸே இல்லை. ஓகே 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 மக்களே, வேற லெவல் மக்களே, சீக்கிரமா வாங்க, கிராப் பண்ணிக்கோங்க டிஷர்ட்லாம்.
இந்த டிஷர்ட்லாம் பாருங்க. ஆனால் சைஸஸ் வந்து எல்லுலேருந்து எக்ஸ்எல் வரைக்கும் தான் இருக்குது.
Okay, L X L.
L X L தான் இருக்குது.
So L X L மட்டும் தான் இருக்கு. லிமிடெட் ஸ்டாக் தாங்க.
இதெல்லாம் பாருங்க, லிமிடெட் ஸ்டாக் தான். ஆமாம் ப்ரோ.
ஸ்டாக் வந்து லிமிடெட் தான். நீங்க சீக்கிரமா வாங்க. வீடியோ பாக்குறீங்கன்னா உடனே கிளம்பி வந்துருங்க. இதெல்லாமே நூறுரூபா டிஷர்ட்ஸ்.
அப்படியே அப்படியே இதை பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஒயிட் கலர் எல்லாமே, இது எல்லாமே டூ ஹண்ட்ரட் தான் ப்ரோ.
ஒயிட்டா? இதெல்லாம் டூ ஹண்ட்ரடா? Okay, white T-shirts.
ஆமாம், இதுலேயும் பாருங்க, இதை பாருங்க, இது full hand, full ஹேண்டோ டூ ஹண்ட்ரட் தான்.
Okay, oh full ஹண்டா இது? பிளைனா ப்ரோ இது ஃபுல்லா? ஓகே, இது பிரிண்ட் பிரிண்ட் வருது.
ஆமாம், பிளெயின் பிரிண்டட் வரும்.
ஓகே, நல்லா இருக்கு.
இந்த பிரிண்டட்லாம் பாருங்க, யூனிக்காக இருக்கும் இந்த பிரிண்டட்.
இந்த பிராண்டட் டேஸ்ட்ல இருக்கு பாருங்க. இதெல்லாம் பிராண்டட் டேஸ்ட்ல இருக்கு.
இதை பாருங்க,
ஓகே ஓகே, இதெல்லாம் ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஒயிட் நிறைய இருக்கு.
ஒயிட் கலெக்ஷன் நிறைய இருக்கும் bro.
White just two hundred rupees தான்.
இது எல்லாமே டூ ஹண்ட்ரட் தான்.
Super super. So collections நல்லா இருக்கு.
ஒயிட்லேயும் கலர் இருக்கு அதிகம் தான்.
இதெல்லாம் இரநூறுபா தாங்க. சீக்கிரமா வாங்க, சீக்கிரமா வந்து அள்ளிட்டு போங்க.
பிளெயினாக இருக்கு நம்மளாண்ட
ஒயிட்டு ஜாக்கெட்டுக்குள்ள போடுற மாதிரி ஒயிட்டு அதெல்லாம்.
இருக்கு, நம்ம அதுக்கு தான் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமா, இதை பாருங்க, இது ஸ்போர்ட்ஸ் வியர்.
இது எல்லாமே ஸ்போர்ட்ஸ் வேர் இதெல்லாமே. இது கூட பாருங்க எப்படி இருக்கு.
இது ஸ்போர்ட்ஸ் வியர், ஜிம்முக்கு ஸ்போர்ட்ஸ் அந்த நீங்க ஏதாச்சும் மேட்சஸ் விளையாடுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒயிட்டு உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். எல்லாமே ப்ரீமியமாக இருக்குது மெயினாக. இது பாருங்க, இதெல்லாம் ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் தான். எல்லாமே நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே டூ ஹண்ட்ரட் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இதுதான் stock. So just two hundred rupees தான். சீக்கிரமா வந்து இந்த ஆஃபர்ஸ் கிராப் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் ஆர்டர்ஸும் அவைலபிளாக தான் இருக்கு.
இது எல்லாமே டூ ஹண்ட்ரட் தான்.
ஸோ சீக்கிரமா வந்து இந்த ஆஃபர்ஸ்லாம் கிராப் பண்ணிக்கோங்க. அண்ட் இது பாருங்க, இதுவும் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான்.
இதுவும் நான் டூ ஹண்ட்ரட் தான்.
மெயினாக என்னன்னா ஃபேப்ரிக் நீங்கள் வந்து டச் அண்ட் ஃபீல் பண்ணுங்க.
ஃபேப்ரிக் ஃபீல் பண்ணுங்க.
ஃபேப்ரிக் டச் அண்ட் ஃபீல் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்க. நல்லா இல்லைன்னா வாங்காதீங்க.
நம்ம ஷாப்பில் வந்து பார்த்துருங்க, ஷாப்பில் வந்து பார்த்தாலே தெரியும்
அதான் நீங்கள் வந்து பார்த்தா தான் அது வர்த்தா இல்லையா உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் two hundred T-shirts.
Bro. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ பேண்ட்டு பாருங்க.
ஓகே,
இந்த பேண்ட் வந்து சிங்கிளாக எடுத்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி வரும்.
seven fifty.
பேண்ட்டெல்லாம் பாருங்க, ப்ரீமியமாக இருக்கும் கிளாத்.
Okay ஓகே ஓகே, பக்காவாக இருக்கு. செவன் ஃபிஃப்டியா சிங்கிளாக எடுத்தா?
செவன் ஆமாம், சிங்கிளாக எடுத்தால் செவன் ஃபிஃப்டி. இப்போ நம்ம சேனலுக்கோசம் என்ன பண்ணியிருக்கோம்னா, உள்ள ஷர்ட்டை பார்த்தல டூ ஃபிஃப்டி, ஷர்ட்டும் ஒரு பேண்ட் எடுத்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் தான் ப்ரோ.
சரி. ஆ ஆமாம், ஷர்ட்டு காட்டினீங்க.
இந்த பேண்ட்டு காம்போ, ஆமாம் காம்போ, நம்ம காம்போ நம்ம சேனலுக்கோசம் கொடுக்குறோம்.
ஓ, காம்போவில் எடுத்தால் செவன் ஹண்ட்ரட் தானா? ஓ பரவாயில்லையே, எல்லாமே ட்ரெண்டிங்கான ஃபேண்ட் ஆயிடுச்சே.
இதை பாருங்க, இந்த பேண்ட்லாம் பாருங்க. ஆமாம்
ம், ஃபேப்ரிக் எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. ஃபேப்ரிக் வந்து சூப்பராக இருக்கு. ஓகே.
ப்ரோ, கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. சிங்கிளாக எடுத்தால் செவன் ஹண்ட்ரட் வரும்.
ஓ, ஃபேண்ட்டு ஃபேண்ட்டு தனியாக எடுத்தால் செவன் ஹண்ட்ரடு.
அந்த ஆமாம் தனி செவன் ஹண்ட்ரட் வரும்.
ஆ
அந்த ஷர்ட்டும் பேண்ட் எடுத்தீங்கன்னா தான் செவன் ஹண்ட்ரட் வரும். காம்போ மாரி seven hundred வரும்.
ஓகே, காம்போவா seven hundred. Okay
நிறைய பேர் பார்த்துட்டு இது பண்ணிடாதீங்க, அதுக்குதான்
ஓகே ஓகே. ஸோ கண்டிப்பாக காம்போ தான் எடுப்பாங்க. அதான் ஃப்ரெண்ட்ஸ், அந்த உள்ள வந்து ஷர்ட்டு காட்டியிருப்பாங்க, டூ ஃபிஃப்டி ருபீஸ் ஷர்ட்டு. ஓகேவா? அதுலேருந்து நீங்கள் எந்த ஷர்ட் வேணாலும் எடுத்துக்கோங்க. இப்போ காட்டுற ஃபேண்ட்டு இதெல்லாமே இப்போ ட்ரெண்டிங்கான ஃபேண்ட்ஸு.
வரும் ப்ரோ. இது எல்லாமே eight hundred nine hundred trending.
இது பாருங்க, இதெல்லாம் நல்ல ட்ரெண்டிங். கலர் பாருங்க, வேற லெவலில் இருக்கு கலரு.
Fabric feel பண்ணி டச் பண்ணி நேரில் வந்து விசிட் பண்ணுங்க
ஆமா, நீங்க நேர்ல வந்து நீங்க வந்து பாருங்க, ஃபேப்ரிக் நீங்க எடுத்துருவீங்க. ப்ரீமியம் ஃபேண்ட்ஸ் இதெல்லாமே. இது வந்து காம்போவா நீங்க எடுங்க.
பாருங்க.
Shirt pant seven hundred rupees தான். நல்ல ஆஃபர், யூஸ் பண்ணிக்கோங்க. இது ஃபார்மல் நல்லா இருக்கும் இது ஃபேண்ட்டு.
ஸோ இது வந்து நீங்க ஃபேண்ட் மட்டுமே தனியா எடுக்கணும்னா செவன் ஹண்ட்ரட் ருபீஸ். நம்ம சேனலுக்காக தான் இந்த ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க. பொங்கல் வரைக்கும் தான் இந்த ஆஃபர். நீங்க சீக்கிரமா வாங்க.
ஆமாம், அதுவும் பொங்கல்
மெயினா கலர்ஸ் பாருங்க, எல்லாமே உங்களுக்கு ஃபாஸ்ட் மூவிங் கலர்ஸ் தான், இங்கிலீஷ் கலர்ஸ் தான் காட்டுறாங்க. ஸோ ஒரு ஷர்ட்டு ஒரு pant just seven hundred rupees தான்.
pant seven hundred தான் ப்ரோ.
சீக்கிரமா வந்து கிராப் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் ஆர்டர்ஸும் அவைலபிளா இருக்கு.
ப்ரோ இது இப்போ இதை பார்த்தீங்கன்னா இது எல்லாமே இம்போர்ட்டன்ட் கலெக்ஷன் தான். இது எல்லாமே ஃபேப்ரிக் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இது எல்லாமே.
ஓகே, இம்போர்ட்டட் ஷர்ட்ஸா? ஓகே,
இது வந்து நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா இப்போதைக்கு டூ ப்ளஸ் ஒன் கொடுக்குறோம் ப்ரோ.
two plus one.
யாருமே கொடுக்காத நம்ம பண்ண போகிறோம் இப்போ.
Oh okay. So two plus one.
இதெல்லாம் பாருங்க Fabric
ஓ ஓ செம்மையாக இருக்குங்க ஃபேப்ரிக்கு.
ஆமாம், ரெண்டு எடுத்தீங்கன்னா ரெண்டு எடுத்தீங்கன்னா தௌசண்ட் ப்ரோ.
ஓகே, எவ்வளோ ப்ரோ டூ ப்ளஸ் ஒன்?
ஒரு ஷர்ட்டு ஃப்ரீயாக எடுத்துக்கலாம். ஃபைனு தௌசண்ட்.
ஓ, ரெண்டு ஷர்ட்டு தௌசண்ட் ருபீஸு, ஒரு ஷர்ட் ஃப்ரீ.
ஆமாம், ஃப்ரீ ஃப்ரீ. ஆமாம், மூணு ஷர்ட் எடுத்துக்கலாம்.
அப்படின்னா மூணு ஷர்ட் எடுத்துக்கலாம் ஆயிரம் ரூபாய்க்கு.
மூணு ஷர்ட் எடுத்துக்கலாம் ஆயிரம் ரூபாய்க்கு.
ஓ, வேற லெவல் ப்ரோ.
இது எல்லாமே பாருங்க.
ப்ரோ கிடைக்காது ப்ரோ இதெல்லாம், மூணு ஷர்ட் ஆயிரம் ரூபாய்க்கு.
ஆமாம் ப்ரோ, நம்ம நாங்கள் பொங்கலுக்கு எடுத்திருக்கோம் ப்ரோ. சரி, பொங்கலுக்கு நம்ம கஸ்டமர்ஸ்க்கு கொடுக்கலாம் அப்படின்ட்டு தான் ப்ரோ.
ஓகே ஓகே ஓகே.
ஆனால் இந்த இது வரைக்கும் தான் bro. One two three four five இந்த ரோ வரைக்கும் தான்.
ஓ, இதுவும் அந்த ஆஃபரில் வந்துடும்.
ஆமாம், இது வரைக்கும் தான். நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் எது வேணா எடுத்துக்கலாம்.
Okay okay okay
மூணு ஷர்ட்டு தௌசண்ட் கொடுத்து எதை வேணா எடுத்துக்கலாம்.
okay okay bro, வேற லெவல் ப்ரோ.
பாருங்க, இதெல்லாமே கலெக்ஷன்லாம் பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் imported collections bro, சான்ஸே இல்லை இதெல்லாம்.
imported bro. இதெல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி. இதெல்லாமே வெளியே போனீங்கன்னா தௌசண்ட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் இருக்கும் இந்த ஷர்ட் எல்லாமே.
கண்டிப்பாக இது வந்து நீங்கள் ரெண்டு ஷர்ட் வாங்குறீங்கன்னா ஆயிரம் ரூபாய் வச்சு ஒரு ஷர்ட் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அப்படின்னா நீங்கள் மூணு ஷர்ட் எடுத்துக்கலாம் ஆயிரம் ரூபாய்க்கு.
இந்த இந்த ஆஃபர் யாருமே தர மாட்டாங்க ப்ரோ.
வேற லெவலு, சான்ஸே இல்லைங்க, இது கிடைக்காது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் கேரண்டியாக சொல்லுவேன். நீங்களும் வந்து பை பண்ணீங்கன்னா கமெண்ட்ல சொல்லிடுங்க இது வர்த்தா இல்லையான்னு. பா, செம்மையா இருக்குங்க இதெல்லாமே இம்போர்ட்டட்.
இதெல்லாம் பாருங்க, இப்போ வந்த கலெக்ஷன் இதெல்லாமே. இப்போ இப்போ வந்த கலெக்ஷன் பாருங்க.
ஓகே ஓகே, சூப்பராக இருக்குங்க. சைஸ் என்ன ப்ரோ இருக்கு இதுல?
எம்எல் எக்ஸ்எல் டபுள் XL வரைக்கும் இருக்கு ப்ரோ இது.
ஓ, டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கா?
ஆமாம் ப்ரோ,
நானே ஒன்று வாங்கிட்டு போயிடலாம் பார்க்குறேனே, நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸு. ஆஹா, ஃபுல்லாக வேற லெவலில் இருக்குங்க,
இதெல்லாம் பாருங்க.
சான்ஸே இல்லைங்க. சீக்கிரமா வாங்க, அள்ளிட்டு போயிடுங்க. இது மட்டும் வேற லெவல் ஆஃபர். இது இம்போர்ட்டட் ப்ரீமியம் கலெக்ஷன்ஸ், நிறைய பிராண்டடும் இருக்கும் இதுல. நீங்க வந்து பார்த்து எடுத்துக்கோங்க.
இது எல்லாமே பிராண்டட் தான் ப்ரோ.
சான்ஸே இல்லைங்க இதெல்லாம். மூணு ஷர்ட் ஆயிரம் ரூபாய்க்கு கிடைக்கவே கிடைக்காது.
இது எல்லாமே பிராண்டட் தான் ப்ரோ.
இது வந்து பொங்கலுக்காக நம்ம நம்ம சேனலுக்காக கொடுக்குறாங்க.
இது எதுவுமே பிராண்டட் இல்லைன்னு சொல்ல முடியாது,
இது பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. இதெல்லாம் போட்டு ஒரு ஜீனு மாம் ஃபிட்லாம் போட்டீங்கன்னா வேற லெவல்ல இருக்கும். இதெல்லாம் ஷர்ட் எல்லாம் பாருங்க எவ்வளவு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. மோஸ்டா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து கொஞ்சம் பெரிய ஷோரூம்ல தான் பார்க்க முடியும்.
இருக்காது.
ஏன்னா ஆமா, நம்மளும் நிறைய வீடியோ எடுத்திருப்போம்.
ஆமாம் ப்ரோ, இது எல்லாமே நம்ம யூனிக்காக எடுக்கிறோம்.
இந்த கலெக்ஷன்ஸ் நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க, ஸ்டே அவுட் கேர்ள்ஸ்ல பார்த்திருப்பீங்க.
பார்த்துருக்க மாட்டீங்க.
ஏன்னா ஆமா, இதெல்லாம் கொஞ்சம் யூனிக்கா இருக்கும்.
நம்ம ஷாப்பில் மட்டும் தான் ப்ரோ இந்த மாதிரில.
யூனிக்கான கலெக்ஷன்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க.
இதெல்லாம் பாருங்க, டபுள் பாக்கெட்லேயே இருக்கு நம்மளாண்ட.
இது பாருங்களேன் ப்ரோ, சூப்பரா இருக்கு ப்ரோ.
இதெல்லாம் பாருங்க, இதெல்லாமே செம்ம யூனிக்காக இருக்கு.
இது டெனிம், டெனிமோட திக்கா இருக்கு இது.
இதை பாருங்க, பிளாக் பேக் இருக்கு.
இதெல்லாம் ரெண்டு எடுத்தா ஒண்ணு ஃப்ரீயா ப்ரோ?
ஆமாம் ப்ரோ, இதை பாருங்க,
ஆஹா, சான்ஸே இல்லைங்க இதெல்லாம். பொங்கலுக்கு வர்த் ஆஃபர் சொல்லுவேன் இது.
இதை பாருங்க, இதெல்லாமே ப்ரீமியம்.
ஓகே, சூப்பரா இருக்கு.
இதெல்லாம் பாருங்க, பின்னாடியே பாருங்க ப்ரோ. இது
ஓகே ஓகே, இதெல்லாமே பிளைன் கலெக்ஷன்ஸ் பாருங்க. பிளைன் கலர்ஸ் பாருங்க, பிளைன்.
இது எல்லாமே ப்ரோ. இது கீழேயும் அப்படியே செக்ஸும் பார்த்துங்க, செக்ஸும் இருக்கு, அப்படியே இருக்காது.
ஓகே, இது பாருங்க, இதெல்லாமே ரொம்ப ரொம்ப premium imported collections, branded collections.
அதுவும் பார்த்துங்க.
இது எல்லாமே நீங்க ஆஃபர்ல எடுத்துக்கலாம். ரெண்டு ஷர்ட் வாங்குனீங்கன்னா ஒரு ஷர்ட் ஃப்ரீயா கொடுக்குறாங்க. ஆயிரம் ரூபாய் தான். அப்படி நீங்க மூணு ஷர்ட் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கலாம்.
நம்மளால பார்ட்டி இந்த மாதிரி பார்ட்டி வேறையா இருக்கு ப்ரோ.
இது பாருங்க, கலர் பாருங்க எவ்வளவு ஃபேன்சியா நல்லா இருக்கும். இதெல்லாம் போட்டு ஒரு போலோ ஃபிட் ஃபேண்ட் போட்டீங்கன்னா அவ்வளவு சூப்பரா இருக்கும்.
பார்ட்டி வேற இருக்கு இதுலயே.
இது பாருங்க,
இதெல்லாம் பாருங்க, ஃபேப்ரிக் பாருங்க.
ஃபேப்ரிக்லாம் எக்ஸலண்ட் ஃபேப்ரிக்.
சான்ஸ் இல்லை, இந்த ரேட்டு கிடைக்காது, ஹண்ட்ரட் பர்சன்ட் அடிச்சு சொல்லலாம். ஸோ பொங்கலுக்கு ஒரு தரமான ஆஃபர் வந்து ஸ்டே அவுட் கேர்ள்ஸ்ல இருந்து கொடுக்குறாங்க. சான்ஸே இல்லை இது. சீக்கிரமா வாங்க. இதெல்லாம் வேஸ்டிக்கு அதுக்கெல்லாம் நல்லா இருக்கும்.
இது கூட பாருங்க,
இதெல்லாம் சூப்பரா இருக்கும் கண்டிப்பா.
சூப்பராக இருக்கும் எல்லாமே.
பிளைன் கலர்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு. ஸோ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் சைஸ் இருக்குங்க.
இது பாருங்க, இது கூட நல்லா தான் இருக்கும்.
கண்டிப்பா எல்லாம் சூப்பரா இருக்கு. ஸோ பிராண்டட் நிறைய இருக்கும். வாங்க, வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா பல்கா பொங்கலுக்கு வந்து பல்கா குவான்டிட்டி எடுத்ததுனால உங்களுக்கு கொஞ்சம் ப்ரைஸிங் நல்லா வந்திருக்கு.
நம்ம ஷாப்புல வந்துட்டீங்களா போதும் ப்ரோ.
அதனால ஆமா, அதனால நம்மளுக்கு நல்ல ஒரு ரேட்ல கொடுக்குறாங்க, ஆஃபர்ல கொடுக்குறாங்க.
நீங்கள்
மெயினா குவாலிட்டியா கொடுக்குறாங்க.
குவாலிட்டி தான் ப்ரோ,
அதுதான் நான் சொல்ல வரேன். குவாலிட்டி நல்லா இருக்கு. லோ ரேஞ்சு கிடையாது, லோ குவாலிட்டி கிடையாது.
கிடையாது. இது எல்லாமே high range high range premium quality தான் எல்லாமே.
ஆமா, ஏன்னா நீங்க மோஸ்டா ஆஃபர்ல எடுத்தீங்கன்னா அது ஆஃபர் மாதிரி தான் இருக்கும்.
ஆஃபரில்
பட் இது வந்து நல்லா இருக்கும், ப்ரீமியம் குவாலிட்டி. இந்த ஆஃபர் வந்து இது வரைக்கும் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ கண்டிப்பா வந்து கிராப் பண்ணிக்கோங்க. நிறைய இருக்கு இங்க பாருங்க. பா செம்மையா இருக்குங்க இது.
ஃபேப்ரிக்கே டச் பண்ணி பாருங்க ப்ரோ.
சூப்பரா இருக்குங்க ஃபேப்ரிக். இங்க பாருங்க, கலர்ஸ் பாருங்களேன். கலர்ஸ் தாங்க ஹைலைட்டு. இதெல்லாம் போட்டிங்கன்னா அவ்வளோ அழகா அழகா இருக்கும். அந்த லுக் வந்துடும், ரிச்னஸ் வந்துடும். இங்க பாருங்க, ப்ரஷ் காட்டன் மாதிரி இருக்கு.
ப்ரஷ் காட்டன் ஆகும் ப்ரோ.
ப்ரஷ் காட்டன் மாதிரி இருக்குது.
இது எல்லாமே இம்போர்ட்டட் தான். நாமே எதுவுமே இது இல்லை.
அதான் இம்போர்ட்டட் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குங்க பாருங்க. எல்லாமே காட்ட முடியாது, எல்லாமே ஆஃபர்ல வரவங்க.
நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணுங்க, வந்து பாருங்க.
ஆமா, நீங்க நேர்ல வாங்க, இங்க பாருங்க, இது எல்லாமே அந்த ஆஃபர்ல தான் வரும்.
இது எல்லாமே அதே தான்.
இங்க பாருங்க, இதெல்லாம் பாருங்களேன், டபுள் பேக்கெட். எல்லாம் ஸ்வெட்டர் மாதிரி இருக்கு, ஸ்வெட்டர் மாதிரி இருக்குது.
இந்த கிளாத் ஃபேப்ரிக் பாருங்க,
நல்லா இருக்கு, இந்த கிளைமேட்டுக்கு நல்லா இருக்கும். ஸோ இதெல்லாம் ஆஃபர்ல கிராப் பண்ணிக்கோங்க.
இதெல்லாம் பாருங்க, இன்னும் பார்ட்டி வேர்லாம் இருக்கு.
கொடுக்க போது கிராப் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் வீடியோ போ பண்ணோம், நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்க.
இதெல்லாம் பாருங்க பார்ட்டி வேர்.
ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வராது இந்த ஷாப் பொறுத்த வரைக்கும். ஏன்னா கரெக்டாக ப்ராப்பராக பண்ணுவாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த கடையில். ஆன்லைனும் சரி, எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் வராது. கஸ்டமருக்கு சர்வீஸ் பக்காவாக கொடுக்குறாங்க.
நம்ம கொடுக்கும்போது ஜென்யூனாக கொடுப்போம் ப்ரோ, அதுக்கு தான்
அதான் ஜென்யூனாக இருக்கும். நீங்கள் நம்பி வரலாம், சான்ஸே இல்லை. இதெல்லாம் செலிபிரிட்டி கலெக்ஷன்ஸ் கூட சொல்லலாம், அந்த அளவுக்கு தான் கலெக்ஷன்ஸ் இருக்கும். இது எல்லாமே.
மோஸ்ட்லி நிறைய பேர் போடுறாங்க ப்ரோ. நம்ம நிறைய செலிபிரிட்டி போடுறாங்க நம்ம.
ஆமா, இப்பெல்லாம் இந்த மாதிரி தான் விரும்புறாங்க.
ஆமாம்,
ஸோ உங்களுக்கு நல்லா உங்களுக்கு ஃபங்கியா வேணும்னா ஃபங்கி கலெக்ஷன்ஸும் இருக்கு. அதே மாதிரி இந்த மாதிரி செக்குட்ல இருக்கு.
செக்ஸ் வேணும்
அதே மாதிரி பிளெயின் வேணுமா, எனக்கு டீசெண்டாக வேணும் அப்படின்னா பிளெயின்லயும் இருக்கு. அதே மாதிரி இது மட்டும் இல்லாம இங்கேயும் பாருங்க. ஸோ இது எல்லாமே இந்த ஆஃபர்ல வரக்கூடிய ஷர்ட்ஸ் தான். எல்லாமே இம்போர்ட்டட் ப்ரீமியம் கலெக்ஷன்ஸ். ரெண்டு ஷர்ட் எடுத்தீங்கன்னா ஒரு ஷர்ட்டு ஃப்ரீ. இதெல்லாம் ஆயிரம் ரூபாய் மட்டும்தான். ரெண்டு ஷர்ட்டு பிளஸ் ஒரு ஷர்ட்டு நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம். ஆயிரம் ரூபாய் மட்டும்தான். டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் சைசஸ் இருக்கு. சீக்கிரமா வந்து கிராப் பண்ணிக்கோங்க.
ப்ரோ. இப்போ நம்ம நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா இந்த டிசைனர் ஷர்ட் வந்திருக்கு.
ஓகே,
இது எல்லாமே நீங்கள் வெளியே போயிருந்தாலே தௌசண்ட் மேலே தான் பர்ச்சேஸ் பண்ண முடியும். நம்ம ஷாப்லேயே வந்து எயிட் ஃபிஃப்டி போட்டிருந்தோம்.
ஓஹோ, வேற லெவல்ல இருக்கு. எயிட் ஃபிஃப்டியா?
இப்போ உங்கள் சே நம்ம சேனலுக்கோசம் சிக்ஸ் ஃபிஃப்டி தரோம் ப்ரோ.
ஓ, சிக்ஸ் ஃபிஃப்டி தானா?
ஆமாம், இதெல்லாமே பாருங்க,
ஓகே, சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸ்லாம். டிசைனர் ஷர்ட்ஸு பாருங்களேன், சூப்பரா இருக்கு.
டிசைனர் ஷர்ட் இதெல்லாமே பாருங்க. இதில் ஒயிட்டும் இருக்குது, பிளாக்கும் இருக்குது ப்ரோ.
ஓ, ஒயிட் பிளாக்கா?
நான் இப்போ இப்போதைக்கு பிளாக் மட்டும் காட்டுறேன், ஒயிட் இருக்குது.
ஓகே ஓகே, நல்லா இருக்கு பாருங்க,
அதை பாருங்க, எல்லாமே சிக்ஸ் ஃபிஃப்டி தான். இது நீங்கள் எந்த ஷாப்பில் வெளியே போனாலுமே தௌசண்ட் மேலே தான் இருக்கும் இந்த ஷர்ட்டு எல்லாமே.
சூப்பரா இருக்கு. கண்டிப்பா இருக்கும் ப்ரோ. பாருங்களேன், ஒர்க் பாருங்களேன், பா செம்மையா இருக்கு.
இப்போ நான் காட்டுறது எல்லாமே பிளாக் தான்.
பிளாக்ல கலெக்ஷன்ஸ், டிசைனர் ஷர்ட்ஸுங்க இது.
பிளாக் இருக்கு, ஒயிட்டும் இருக்கு ப்ரோ. இதில்
பிளேசருக்குள்ள கூட போடலாம். இது பாருங்க, டைகர் ஃபேஸ் பிளாக் ஸ்டோன்ல கொடுத்துருக்காங்க.
இதை பாருங்க,
சூப்பரா இருக்குங்க.
கிளாத் மெயினாக நல்லா இருக்கு, இம்போர்ட்டட் குவாலிட்டி.
இம்போர்ட்டட் கலெக்ஷன் இது எல்லாமே.
ஆமா, டிசைனர் ஷர்ட் சிக்ஸ் ஃபிஃப்டியா ப்ரோ இது?
இது ஆமாம் ப்ரோ, இது எல்லாமே சிக்ஸ் ஃபிஃப்டி.
ஓகே.
இதுலேயும் ஒயிட் இருக்குது. அப்படியே நீங்கள் ஒயிட்டில் பார்த்தீங்கன்னா ஒயிட்டில் ஃபுல்லாகவே இருக்குது.
ஓ, இங்க இருக்க ஒயிட் ஒன்று பிரிச்சு காட்டுறீங்களா ஒயிட்ல?
அது ஓகே ப்ரோ.
ஏன்னா ஒயிட் வந்து அழுக்காகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கவர்ல அப்படியே வச்சிருக்காங்க.
அதனால நாங்கள் அப்படியே வச்சுருக்கோம், கவரில் போட்டு வச்சுருக்கோம்.
பாத்துக்கோங்க. ஒயிட் கலெக்ஷன்ஸ் இங்க பாருங்க, ஃபுல்லாவே கீழே இருக்கிறது எல்லாமே அந்த ஒயிட் கலெக்ஷன் தான். ஸோ ஃபுல்லாவே designer shirts, imported imported design designer shirts இங்க பாருங்க.
இதில் பாருங்க, இது எல்லாமே எங்கே போனாலுமே தௌசண்ட் மேலே தான் இருக்குமே.
வாவ் வாவ், சூப்பரா இருக்குங்க.
நம்ம ஷாப்லேயே எயிட் ஃபிஃப்டி போட்டுருந்தோம் இந்த ஒயிட் ஷர்ட் பாருங்க.
Eight fifty. ஓகே, சிக்ஸ் ஃபிஃப்டி தாங்க.
இப்போ சிக்ஸ் ஃபிஃப்டி கொடுக்குறோம். அதுவும் நம்ம அதுவும் உங்கள் சேனலுக்கோசம், நம்ம சேனலுக்கோசம்.
சைஸ் என்ன ப்ரோ இருக்கு?
இது டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு bro. L L M X L double X L வரைக்கும் இருக்கு ப்ரோ.
double X L வரைக்கும். ஓகே, ஸோ ஸ்டாக் வந்து லிமிட்டட் தான், பார்த்துக்கோங்க. ஸ்டாக்கு இது வந்து பொங்கலுக்காக நியூவாக கொண்டு வந்திருக்காங்க டிசைனர் ஷர்ட்டு.
பாருங்க, நியூவாக கொண்டு வந்திருக்கோம். அப்படியே இன்னும் பிரிக்க கூட இல்லை. பாருங்க
அதை பாருங்க. ஸோ நல்லா இருக்கு.
பாருங்க, இது எல்லாமே எயிட் ஃபிஃப்டிக்கு நம்ம சேனல்
சிக்ஸ் ஃபிஃப்டி தான் இது. எயிட் ஃபிஃப்டி விற்கிறாங்க நம்ம சேனலுக்காக தான். அங்கே பாருங்க, டைகர் ஃபேஸ் பிளாக்ல பார்த்துருப்பீங்க, ஒயிட்ல அழகா நம்மளுக்கு அது தெரியுது.
எப்படி ஆஃப் ஃபேஸ் பாருங்க.
டைகர் ஆஃப் ஃபேஸ் சூப்பரா இருக்கு.
அதில் பார்த்து இது எல்லாமே ஒயிட்லேயே இருக்கு. நீங்கள் வந்து கிராப் பண்ணிங்க.
ஓகே, டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு.
ஆமாம்
ஆமா, நீங்க சீக்கிரமா வரணும். லேட் பண்ணீங்கன்னா கல உங்களுக்கு அந்த சைஸ் தீர்ந்து போயிடும். சீக்கிரமா வந்தீங்கன்னா சைஸ் வந்து கிராப் பண்ணிக்கலாம்.
ஆமாம், அது பாருங்க,
பிளாக் ஒயிட்ல எக்ஸ்க்ளூசிவா கொண்டு வந்திருக்காங்க. நிறைய இருக்கு. நீங்க வந்து பொறுமையா பார்த்து வாங்கிக்கோங்க. வர முடியலன்னா ஆன்லைன்ல கூட நீங்க ஆர்டர் கொடுங்க.
ஆர்டர் போட்டு இது பண்ணிக்கலாம் ப்ரோ.
ஆமா, உங்களுக்கு டெலிவரி பண்ணிடுவாங்க.
இது பாருங்க,
நீங்க பயப்பட தேவையில்ல. கேஷ் ஆன் டெலிவரிலாம் கிடையாது. இது பாருங்க, சூப்பரா இருக்கு. இதெல்லாம் செம்மையா இருக்கு.
அதில் காமிச்சது எல்லாமே இருக்கு.
ஃபேப்ரிக் தாங்க சூப்பரா இருக்கு. அல்டிமேட்டா இருக்கு ஃபேப்ரிக்.
இந்த ஃபேப்ரிக்ல வெளியே போனாலே நம்மளுக்கு அதிகம் தான் ப்ரோ.
கண்டிப்பா இருக்கும். இது நல்ல குவாலிட்டியா இருக்கு. சிக்ஸ் ஃபிஃப்டி தான். சீக்கிரமா வந்து ஆமா, சிக்ஸ்
சிக்ஸ் ஃபிஃப்டி தான். ஆமாம் ப்ரோ, சிக்ஸ் ஃபிஃப்டி தான். நம்ம கையில் டிசைனர்லாம் பாருங்க, இதெல்லாம் பாருங்க, எவ்வளோ இம்போர்ட்டடாக காமிச்சிருக்கோம், போட்டுக்கலாம்.
நல்லா இருக்கும். நீங்க பிளேசருக்குள்ள கூட போடலாம், அவ்வளோ அழகா இருக்கும்.
ஆமாம்,
ஸோ கண்டிப்பா வந்து கிராப் பண்ணிக்கோங்க. Six fifty only.
six fifty தான். இப்போ பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு நிறைய பேர் பிளெயின் போடுவாங்க, பிளெயின் ஷர்ட் போடுவாங்க.
ஓகே
இந்த ஷர்ட் எல்லாமே தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடு இது பண்ணியிருந்தாங்க. இந்த ஷாப்பில் வெளியே போனாலே தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான்.
okay
நாங்களே இந்த ஷர்ட்டை வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் எடுத்திருந்தோம்.
thousand two hundred. Okay,
இப்போ நம்ம பொங்கல் வரதால எயிட் ஃபிஃப்டி கொடுக்குறோம் ப்ரோ. இந்த ஷர்ட் எல்லாமே, இதெல்லாமே ப்ரீமியம் பிராண்டட் கலெக்ஷன், இது எல்லாமே Pure branded collection.
eight fifty தான். பிராண்டடா? okay.
இது எல்லாமே ஃபேப்ரிக் பாருங்க, டுவெண்ட்டி ப்ளஸ் கலர் கிட்ட இருக்கு.
ஆ, கிளாத் நல்லா இருக்கு, எக்ஸலண்ட்டாக இருக்கு. ஓகே, டுவெண்ட்டி ப்ளஸ் கலர் எல்லாமே பிளெயின் தானா?
நீங்க பார்த்தீங்கன்னா ஆமாம், எல்லாமே பிளெயின் தான் ப்ரோ. ஏன்னா வேஸ்ட்டுக்கு நிறைய பேர் கம்பல்சரி போடுவாங்கல்ல, அதனால நம்ம கலர்ஸ் இந்த கலர் இருக்கக்கூடாது, அந்த கலர் இருக்கக்கூடாது, எல்லா கலரும் நம்மளாண்ட இருக்கணும்னு சொல்லிட்டு இது பண்ணிருக்கோம்.
ஓகே, வேஸ்டிக்கு இந்த பாருங்க, சூப்பர் சூப்பர். இது எல்லாமே பிராண்டடு ஷர்ட்ஸ்.
இது எல்லாமே பிராண்டட். ஆமாம், ப்ரீமியம் கலெக்ஷன் இது எல்லாமே.
நீங்க வந்து என்ன பிராண்டுன்னு வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
நீங்க ஃபேப்ரிக் லைக் பண்ணி பாருங்க, டச் பண்ணி பாருங்க.
இதெல்லாம் தௌசண்ட் ஃபைவ் மார்க்கெட்ல தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மேலே தான் இருக்கும்.
நாங்களே தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் கொடுத்துருந்தோம்,
இங்க வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் விற்கிறாங்க. நார்மலா இதோட பிரைசிங் அதான் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் விற்கிறாங்க. பட் நம்ம சேனலுக்காக எயிட் ஃபிஃப்டிக்கு கொடுக்குறாங்க.
எயிட் ஃபிஃப்டி கொடுக்குறோம். இது எல்லாமே பாருங்க, ப்ரீமியம் கலெக்ஷன் இது எல்லாமே.
இதெல்லாம் வேஸ்டிக்கு நல்லா இருக்குங்க. கொஞ்சம் ப்ரீமியம், ரொம்ப திக்கா இருக்குது. சாட்டின்ல ரொம்ப திக்கா இருக்கு.
நம்ம ஷாப்பை பார்த்துருந்தீங்கன்னா வந்து பாருங்க, தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் கொடுத்துருந்தோம், நம்மளே எயிட் ஃபிஃப்டி கொடுக்குறோம்.
வர்த்து ஜஸ்ட் எயிட் ஃபிஃப்டி தான். இது பாருங்க, இதெல்லாம் அந்த பிளைன் கலர்ஸ் தான்.
இது எல்லாமே பாருங்க, எல்லாமே
ஒரு டுவெண்ட்டி பிளஸ் கலர்ஸ் இருக்கும். எல்லாமே சூப்பரா இருக்கு. உங்களுக்கு வேஸ்டிக்கு எப்படி வேணுமோ அந்த வேஷ்டி பார்டருக்கு ஏற்ற மாதிரி நீங்க மேட்சிங்ல கூட இந்த ஷர்ட்ஸ் எடுத்துக்கலாம்.
லைட் கலர், எல்லா கலரும் நம்மளாண்ட இருக்கு.
பொங்கலுக்கு வந்து யார் இருந்தாலும் வேஷ்டி கட்டுவீங்க. ஸோ வேஷ்டிக்கு ஒரு சூப்பரான ப்ரீமியம் பிராண்டட் பிளெயின் ஷர்ட்ஸு.
உங்களுக்கு வேஷ்டி கட்டில தான் ப்ரோ இதுவே.
ஆமாம், நம்ம பண்டிகைக்கு வேஷ்டி ரொம்ப முக்கியம்.
எல்லாம் பாருங்க,
ஸோ அதுக்கு ஒரு நல்ல ஷர்ட்டு.
ப்ரீமியமான
ஏன்னா அந்த பண்டிகையெல்லாம் நம்ம ப்ரீமியம் தான் போடணுங்க. பாருங்க, பட்டன்லாம் பாருங்களேன் எவ்வளோ டீட்டெயில்டாக இருக்கு. இந்த பட்டன்லாம் லோ குவாலிட்டியில கொடுக்க முடியாது, புரியுதுங்களா?
இருக்காது ப்ரோ, சான்ஸே இல்லை, இருக்காது.
அதான் என்னடா ரேட் இப்படி எயிட் ஃபிஃப்டி சொல்றாங்க நீங்க நினைக்கலாம். வந்து பாருங்க, பார்த்தா தான் தெரியும். ரொம்ப ப்ரீமியம் பட்டன்ஸு, ஸ்டிச்சிங் நல்லா இருக்கு, ஃபேப்ரிக் தாங்க எக்ஸலண்டா இருக்கு.
ஸ்டிச்சிங் ஃபேப்ரிக் பாருங்க ப்ரோ.
ஏன்னா ஒரு பிராண்டுனா சும்மா கிடையாது, அவங்க எல்லாம் பார்த்து பார்த்து தான் பண்ணுவாங்க.
இதை பாருங்க, பிளாக் எல்லாமே எயிட் ஃபிஃப்டி தான் ப்ரோ.
எல்லாம் எயிட் ஃபிஃப்டி தான்.
எல்லாமே டுவெண்ட்டி ப்ளஸ் கலர் கிட்ட இருக்கு.
ஸோ சீக்கிரமா வந்து
நீங்கள் எந்த கலர் வேணால் எடுத்துக்கலாம், எதை வேணால் இது பண்ணிக்கலாம்.
கண்டிப்பா ஆன்லைன் வேணா கூட ஆன்லைன்ல கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஆன்லைன்லேயே இருக்கு. ஆமாம்.
எங்க இருந்தாலும் கொரியர் பண்ணிடுவாங்க, நம்பி நீங்க பர்ச்சேஸ் பண்ணி. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்க வீடியோ பார்த்துருப்பீங்க. ஆஃபர்ஸ் எல்லாம் கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புறேன். எனக்கு பர்சனலா ரொம்ப பிடிச்சிருக்கு. சூப்பரா கொடுத்துருக்காங்க ஆஃபர். எஸ்பெஷலி அந்த இம்போர்ட்டட் ப்ரீமியம் ஷர்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா டூ பிளஸ் ஒன், அதான் நீங்க ரெண்டு ஷர்ட் பை பண்ணீங்கன்னா ஒரு ஷர்ட் ஃப்ரீயா கொடுக்குறாங்க தௌசண்ட் ருபீஸ்க்கு. அது கண்டிப்பா கிராப் பண்ணிக்கோங்க, வேற லெவல் அது. அது அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி டிசைனர் ஷர்ட்ஸ் வந்து இந்த தடவை நல்லா வந்திருக்கு. இதெல்லாம் ரொம்ப ப்ரீமியமா இருக்கும். இது வந்து இங்க பாத்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டிக்கு விற்கிறாங்க, நம்ம சேனலுக்காக சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு கொடுக்குறாங்க. சூப்பரா இருக்கு. ஸோ இந்த மாதிரி டிசைனர் ஷர்ட்ஸ் வந்து மார்க்கெட்ல வரல. ஸோ ரெண்டு சைடுமே உங்களுக்கு லயன் இதுல வந்திருக்கு. மெயினா ஃபேப்ரிக் நல்லா இருக்கு. வந்து டச் அண்ட் ஃபீல் பண்ணி கிராப் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாமே டிசைனர் பிளேசருக்குள்ள போடலாம், இங்க நீங்க பார்ட்டிஸ்க்கு போட்டு போகலாம், பொங்கலுக்கு வந்து வேஷ்டி மேலேயும் நீங்க போடலாம். ரொம்ப யூனிக்கா இருக்கும். ஸோ இதெல்லாம் சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு நீங்க எடுத்துக்கலாம். சூப்பரா இருக்கு டிசைனர் ஷர்ட்ஸ். அண்ட் நீங்க பிளைன் ஷர்ட்ஸ் பார்த்துருப்பீங்க பிராண்டட்ல, அது வந்து thousand three hundred two hundred விற்கிறாங்க இங்கேயே. அது வந்து ஃபிளாட்டா எயிட் ஃபிஃப்டிக்கு கொடுக்குறாங்க. பட் சூப்பரா இருக்கு பிராண்டட். நீங்க வந்து செக் பண்ணிட்டு அது பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் எயிட் ஃபிஃப்டிக்கு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம காம்போ நீங்க ஷர்ட், அதை டூ ஃபிஃப்டி ருபீஸ் ஷர்ட் காட்டியிருப்பாரு, அது நார்மலா த்ரீ ஃபிஃப்டிக்கு வித்துட்டு இருந்தாங்க. அது ஃபிளாட்டா டூ ஃபிஃப்டி பண்ணிட்டாங்க அந்த ஒரு ஷர்ட். அண்ட் இந்த ஃபேண்ட் பாத்தீங்கன்னா எல்லாமே ப்ரீமியம் ஃபேண்ட்ஸ். இதெல்லாமே நீங்க வந்து செக் பண்ணீங்க. ஏன்னா சிங்கிள் ஃபேண்ட்டே நீங்க செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வச்சு எடுக்கணும். ஃபேண்ட் ஷர்ட் வந்து காம்போ செவன் ஹண்ட்ரட் கொடுக்குறாங்க. ஸோ ஆஃபர்ஸ் வந்து நல்லா கொடுத்துருக்காங்க பொங்கலுக்கு. ப்ரீமியமா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க, ஆஃபர் பிரைஸ்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டே அவுட் கேர்ள்ஸ்ல இந்த பொங்கலை வந்து நல்லா செலிப்ரேட் பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பா நீங்க வந்து பை பண்ணுங்க. பை பண்ண போது நம்ம சேனல் பேரை ரெஃபர் பண்ணா மட்டும்தான் வீடியோல என்னென்ன ஆஃபர் என்னென்ன பிரைஸ் சொன்னாங்களோ அந்த பிரைஸ்ல கொடுப்பாங்க. இல்லைன்னா இவங்க விற்கிற பிரைஸ் வேற. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இந்த டிசைனர் ஷர்ட் வந்து எயிட் ஃபிஃப்டிக்கு வித்துட்டு இருக்காங்க. நார்மல் கஸ்டமர்ஸ் வந்தாங்கன்னா எயிட் ஃபிஃப்டி தான். நம்ம சேனலுக்கு மட்டும் தான் சிக்ஸ் ஃபிஃப்டி கொடுத்துருக்காங்க. அதனால நீங்க இங்க வந்து பர்ச்சேஸ் பண்றீங்கன்னா நம்ம சேனல் பேரை ரெஃபர் பண்ணுங்க. ஆன்லைன் ஆர்டர்ஸும் அவைலபிளா இருக்கு. எங்க இருந்தாலும் கொரியர் பண்ணிடுவாங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. நீங்க பேமெண்ட் பண்ணீங்கன்னா நீங்க என்ன கலெக்ஷன் கேட்கறீங்களோ அழகா வந்துடும், பயப்பட தேவையில்ல. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜென்யூன் ஷாப்பு. முன்னாடி நிறைய பேர் நீங்க சப்போர்ட் பண்ணிருந்தீங்க, தொடர்ந்து அந்த சப்போர்ட் கொடுங்க. இந்த மாதிரி ஆஃபர்ஸ் வந்து சூப்பரா கொடுப்பாங்க. இந்த இந்த ஷாப்போட டீடைல்ஸ் லொகேஷன் எல்லாமே நான் கொடுத்துறேன், செக் பண்ணிக்கோங்க. ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க கால் பண்ணுங்க, கண்டிப்பா கைட் பண்ணுவாங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். பை.